இப்போ புதுசாக இந்த ஃபீல்டில் வரவங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் சரி, அவங்க லாபகரமாக கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொறுமை அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. பொறுமையை விட பார்த்தீங்கன்னா அவங்க சூஸ் பண்ணுற வெரைட்டி, அவங்க முட்டை ரகத்துக்காக முட்டை ரகத்துக்கு போனால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியும்.
ம்.
முட்டைக்காக வளர்த்துறன்ட்டு கறிக்கோழி கறிக்கு பிடிக்கும். நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அதாவது பேக்ரவுண்ட் ரொம்ப கம்மி, பேக்ரவுண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னா அது வரைக்கும் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஒன்ஸ் முட்டை வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் முட்டையை மார்க்கெட்டிங் இப்போ அந்த அந்த முட்டையும் மார்க்கெட்டில் அதே ரேட்டு தான் போகும், இந்த முட்டையும் அதே ரேட்டு தான் போகும். ஏன்னா முட்டையை பொறுத்த வரைக்கும் யாராலையும் வாங்குறவங்களால அது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையோ இல்லை இதை நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் வந்து மார்க்கெட்டிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணியே தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் எந்த என்னதான் இருந்தாலும் நீங்கள் எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உற்பத்தி பண்ணுறதோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறதோ இந்த கோழி வளர்த்துறதோ எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி பண்ணி பண்ணுற வரைக்கும் ஒரு கொண்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த விற்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து உங்கள் பக்கம் ஃபெயிலியர் அதிகமாக வரது காரணம். கோழியோடைய விற்பனை விற்பனையில உங்களுக்கு வந்து லாபம் பெருசாக கிடைக்காது.
ம்.
ஆனால் அந்த கோழி முட்டையெல்லாம் வந்து உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும்.
சரிங்க.
எந்த அளவுக்கு தாய் கோழி ஆரோக்கியமா இருக்கும் அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து வர சிக்ஸ் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். உங்களுக்கு இழப்பீடு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்போ பல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக பிசினஸ் வரவங்களோ, கோழிங்கிறது ஒரு லைஃப் ஸ்டாக்.
ஆமாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா ஆரோக்கியமான ஒரு கண்டிஷன்ல இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய நோய் தாக்கம் வந்தால் கூட. நம் உழவன் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா விஸ்வராஜ். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் விஜிபி நாட்டுக்கோழி பண்ணை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா
சரிங்க. அப்போ நம்ம பண்ணையில் வந்து என்னென்ன வகையான கோழி ரகங்கள் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க?
நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வெரைட்டி கோழி ரகம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
நம்ம அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா முட்டைக்காகவும் கறிக்காகவும் எந்த கோழி அதிகம் மூவிங்கில் இருக்கோ அந்த கோழி நம்ம அதிகமாக சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு.
சரிங்கண்ணா. என்ன ரகம், என்ன ப்ரீடுங்கண்ணா அதெல்லாம்?
இப்போ நம்ம முட்டைக்காக வளர்த்துறோம் வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி இருக்கு, காவேரி கோழி இருக்கு, Giriraja கோழி இருக்கு, Gramapriya கோழி இருக்கு.
சரிங்கண்ணா. ம். ம்.
இந்த மாதிரி ஒரு நாலு வெரைட்டி கோழி நம்ம முட்டைக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க. தோராயமாக இந்த கோழிகள்லாம் வருடத்துக்கு எத்தனை முட்டை எதிர்பார்க்கலாம் நம்ம?
இப்போ இந்த காவேரி கோழி, சோனாலி கோழி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தம்பது முட்டை வரைக்கும் கிடை கிடைக்கும் அதுல இருந்து.
ம்.
இதுவே Giriraja கோழி எடுக்கும்போது இரநூத்தி எண்பது முட்டை வரைக்கும் எடுக்கலாம்.
ம்.
Giriraja கோழி எடுக்கும்போது உங்களுக்கு அது வந்து முட்டை கொஞ்சம் சைஸ் பெருசாக வரும்.
ம்.
அது பார்க்க நாட்டுக்கோழி முட்டை மாதிரி வராது.
கொஞ்சம் ப்ரௌ ப்ரௌனிஷாக வருங்களா?
ஆமாம், கொஞ்சம் லைட் டார்க் ப்ரௌனாக வரும் கிரிராஜால.
ம்.
அதே இந்த சோனாலி காவேரியில் லைட் ப்ரௌனாக பார்க்க நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் வரும்.
ம்.
முட்டையோடைய வெயிட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பது கிராம் வெயிட்டில் வரும்.
சரிங்க. இப்போ கறிக்காக என்னென்ன ரகங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம கறிக்காகன்னு பார்க்கும்போது நம்ம கிட்ட அசல் பருவடை கோழி இருக்கு, அசல் கிராஸ் கோழி இருக்கு, இதை விட்டா பிராய்லர் கோழி இருக்கு, வெள்ளை கோழி, பிராய்லர் கோழி.
ம். ம். சரிங்க.
இந்த கோழியை கறிக்கும் யூஸ் பண்றோம். சோனாலி கோழி, காவேரி கோழி ரெண்டுமே கறிக்காகவும் யூஸ் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க. சரிங்கண்ணா. நம்ம பண்ணையில் ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Giriraja, Gramapriya, வான்கோழி, கினிக்கோழி, பெக்கின் வாத்து இது எல்லாமே மோஸ்ட்லி கறிக்கு யூஸ் ஆகுது.
ம். ஆ சரி, ஓகே. நம்ம வந்து இப்போ நான் ஒரு நமக்கு முட்டைக்காகவும் என்னென்ன வளர்க்குறீங்க, கறிக்காக என்ன வளர்க்குறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. மெயினாக வந்து கோழி பண்ணை ஆரம்பிக்கிறவங்க எந்த மாதிரியான ரகத்தை தேர்ந்தெடுக்கலாம்? அதாவது ஒரு குறைந்த முத முதலீட்டில் அதிகமான லாபம் தர மாதிரியும் அவங்களுக்கு வந்து அந்த கோழி ரகத்தை எடுக்கிறதுனால எந்த வித இழப்பும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி ரகத்தை எடுத்துக்கலாம், தேர்ந்தெடுக்கலாம்?
ம் இப்போ புதுசாக இந்த ஃபீல்டில் வரவங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி ரன் பண்ணிருக்கிறவங்களும் சரி, அவங்க லாபகரமாக கொண்டு போகணும் அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம வளர்த்தணும் அப்படிங்கிறத முதல்ல முதல்ல அவங்க சூஸ் பண்ணிக்கணும். அதாவது முட்டைக்கு வளர்த்துறோமா, இல்லை கறிக்காக வளர்த்துறோமா, இல்லை ரெண்டு பர்பஸ்க்கும் இவன் சேர்ந்த மாதிரி வளர்த்தணுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முதல்ல அலைன்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கறிக்கு வளர்த்துறவங்களுக்கு தனி ரகம் இருக்குது, கறிக்காகவே கோழி நிறையா இருக்குது. அதே மாதிரி முட்டைக்குன்னு தனி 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 ரகம் இருக்குது, இல்லை முட்டைக்கு கறிக்கு சேர்ந்த மாதிரி கோழியும் இருக்குது.
ஓகே.
அதை ஃபர்ஸ்ட் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கணும். அவங்க இது இது நம்ம நம்ம வர முட்டைக்கு தான் வளர்த்தணும் அப்படிங்கிறத அவங்க முட்டை ரகத்துக்காக முட்டை ரகத்துக்கு போனாலும் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியும்.
ம்.
முட்டைக்காக வளர்த்துறேன்ட்டு கறிக்கோழி கறிக்கு யூஸ் ஆகிற கோழி தூக்கி அதில் போட்டாங்கன்னா அதில் பெரிய அளவில் முட்டை எது எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாக வராது. ம்.
இப்போ அதுவே முட்டை ரகத்தை எடுத்தால் தான் முட்டைக்கான நம்ம ப்ராஃபிட்டபுளாக எடுக்க முடியும்.
ம்.
வருஷத்துக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அதுல இருந்து முட்டை எடுக்க முடியும்.
ஓகே.
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோனாலி கோழி இந்த பக்கம் peruvidai கோழி இருக்குது அப்படின்னா சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா அதோடைய அதோடைய நேச்சுரலே முட்டையோடைய கவுண்டிங் அதிகமாக கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ வருஷத்துக்கு இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது முட்டை வரைக்கும் அதில் எடுக்கலாம்.
ம்.
ஆனால் அதே peruvidai கோழி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அதிகபட்சம் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது கோழி மாதிரி தான் எடுக்க முடியும்.
ம்.
அதாவது அந்த கோழி அடையிலேயே வைக்காம நேச்சுரலாக அது இன்குபேட்டரில் வச்சு நம்ம குஞ்சு பொரிக்கிறோம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உடனே உடனே அடை தெரிஞ்சு அடை தெளிஞ்சு மறுபடியும் முட்டை ரெடியானா கூட அதிகபட்சம் ஒரு நூறு நூற்றி இருபது முட்டை தான் அது எடுக்க முடியும்.
ம். ம்.
இப்போ அந்த அந்த முட்டையும் மார்க்கெட்டில் அதே ரேட்டு தான் போகும், இந்த முட்டையும் அதே ரேட்டு தான் போகும். ஏன்னா முட்டையை பொறுத்த வரைக்கும் யாராலையும் வாங்குறவங்களால அது ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையோ இல்லை இது நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க.
ம்.
அதனால முட்டையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா, இல்லை நம்ம நான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையும் நீங்கள் காட்டியே விற்றா கூட இருபது ரூபா வரைக்கும் தான் விற்க முடியும்.
ம். ம்.
அப்படிங்க அப்படி இருக்கும்போது நம்ம வந்து முட்டைக்கு வளர்த்தணும்னா முட்டை ரகம் கோழியாக சூஸ் பண்ணிக்கணும். இல்லை கறிக்கு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் peruvidai கோழிக்கு போகலாம். உங்களுக்கு peruvidai கோழிக்கு போகும்போது அதோட எடை அதிகம் வரும். இப்போ ஒரு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் நீங்கள் வளர்த்துறீங்க அப்படின்னா ஒரு கோழியோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கிலோ மூணு கிலோ மூன்றரை கிலோ சேவல் வெயிட்லாம் வந்துடும். அப்போ நீங்கள் அதை வந்து கறிக்காக விற்கும் போது உங்களுக்கு ஒரு கோழி கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா ரேஞ்சில் நீங்கள் விற்கலாம். கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சில் போனால் கூட அந்த இடத்துல போய் நீங்கள் இந்த சோனாலி கோழி எடுத்து நான் கறிக்கு வளர்த்துறேன்னு வளர்த்துறீங்க அப்படின்னா இது வந்து கிலோவே பார்த்து ஒரு ஒரு நீங்கள் நாலு மாதம் வளர்த்தனாலும் சரி ஆறு மாதம் வளர்த்தனாலும் உங்களுக்கு இதோட அதிகபட்ச எடையே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று இரநூறு, அதாவது ஒரு கிலோ இரநூறு கிராம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வரைக்கும் அதிகபட்சம் நீங்கள் எடுக்கலாம்.
பொதுவாக siruvidai மாதிரி தான் அதுவும் சோனாலி.
அதோட இது siruvidai தான். அப்போ நீங்கள் வந்து இதை வந்து நான் கறிக்கு வளர்த்தணும்னு நினச்சி நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸாக அது கறிக்காகவே வளர்த்தும் போது இந்த கோழி உங்களுக்கு வந்து அந்த கோழியோடைய விற்பனை விற்பனையில உங்களுக்கு வந்து லாபம் பெருசாக கிடைக்காது.
ம்.
ஆனால் அந்த கோழி முட்டையெல்லாம் வந்து உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும்.
சரிங்க.
அந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்திலேயே சூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்ம ஆர்டர் கொடுக்கும் போதே கேட்டுருவோம், நீங்கள் முட்டைக்கு வாங்குறீங்களா கறிக்கு வாங்குறீங்களா எதுக்காகன்னு கேட்டுட்டு.
ம். அதாவது அதையே சூஸ் பண்றது பொறுத்து, அவங்களோட மார்க்கெட்டை பொறுத்து தான். ஸோ அவங்க எந்த ஏரியால இருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி ஏரியாவை சூஸ் பண்ணிக்கணும். அவங்க அவங்க எந்த மாதிரி ஏரியாவில் சேல் பண்ணுறாங்கிறதையும் முதல்ல அனலைஸ் பண்ணிக்கணும்.
ம்.
இவங்க டேரெக்டாக சேல் பண்ணுறாங்களா இல்லை கறிக்கடையில் கொடுக்குறாங்களா இல்லை வேற ஏதாவது இப்போ ஏரியா விட்டு ஏரியா, இப்போ அவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து மதுரையில் இருக்கிறாங்க அப்படின்னா சென்னையில் செல் பண்ணுறாங்கன்னா சென்னை சைடு எந்த கோழினாலும் மூவாயிரம்.
ம். ம்.
ஆனால் மதுரை சைடு இந்த திருநெல்வேலி சைடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வெரைட்டி மட்டும் தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
கறிக்கு வாங்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா பெருவடை கோழினா பெருவடை கோழியாக இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
இதே அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வேற கோழிலாம் அவ்வளோ சீக்கிரம் விற்பனை பண்ணுறது ரொம்ப சிரமம்.
ம். ம்.
ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும். ஆனால் முட்டைங்கும் போது நீங்கள் எல்லா ஏரியாலையும் ஒரே காமன் தான்.
ஓகே, கண்டிப்பா.
நீங்கள் எங்கனாலும் நீங்கள் முட்டையை மார்க்கெட்டிங் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜ் முட்டையை வாங்கிடுவாங்க.
ம். Okay okay. சரி.
அதனால நீங்கள் சூஸ் பண்ணும்போது யோசிச்சு ஒரு டைமுக்கு பல டைம் யோசிச்சு நிறையா ரெஃபர் யூடியூப்லேயோ எங்கேயா ரெஃபர் பண்ணி வாங்குறது நல்லது.
ம்.
அதே மாதிரி கோழி குஞ்சு வாங்குறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வாங்குற இடம் வந்து நல்ல இடமா சூஸ் பண்ணி வாங்கணும்.
ம்.
நிறைய பேர் வளர்த்துறாங்க, நிறைய பேர் ரெகுலராகவே இந்த பிஸ்னஸில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கோழி கோழி இப்போ நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து கோழி தீவனம் மட்டும் தான் போட்டு வளர்த்துறோம்.
ம்.
எந்த அளவுக்கு தாய் கோழி ஆரோக்கியமாக இருக்கும் அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து வர சிக்ஸ் நாள் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு இழப்பீடு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
இப்போ பல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் வரவங்களோ, நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சிலர் வந்து கிடைக்கிற தீவனத்தை போட்டுருவாங்க.
ஓகே.
எந்த எந்த தீவனம் போட்டாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு முட்டை கிடைக்கும்.
ம்.
இப்போ சோனாலி கோழி எடுத்தீங்கன்னா அரிசியோ கம்போ சோளமோ ஏதாவது போட்டு தவிடு கோழி எது போட்டாலும் கொஞ்சம் முட்டை கிடைக்கும். ஆனால் நிறைய முட்டை கிடைக்கும் சொல்ல முடியாது.
ம்.
இரநூத்தி முப்பது முட்டை இட இட வேண்டிய இடத்துல கோழி ஒரு நூற்றி முப்பது முட்டை நூற்றம்பது முட்டை ரேஞ்சில் கிடைக்கும்.
ஓகே.
அந்த முட்டையும் சேவல் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக குஞ்சு பொரிக்கும்.
ம்.
அந்த அந்த அதிலிருந்து வர சிக்கை வந்து நீங்கள் எடுத்து மறுபடியும் நீங்கள் அதை தாய் கோழியாவோ இல்லை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அதிலிருந்து வர சிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து குவாலிட்டியாகவே இருக்காது.
ஸோ ஸ்ட்ரென்த்தாக குவாலிட்டியாக இருக்கும். ம்.
நிறைய பேர் ஃபெயிலியராக புதுசாக வந்து நினச்ச பக்கம் வேற பக்கம் வெளி பக்கம் புதுசாக வாங்குறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை வச்சு வாங்குவாங்க. இங்கே இப்போ நம்ம ரேட் ஒரு ரேட் சொல்கிறோம் அப்படின்னா நம்மளை விட கம்மி ரேட்டில் சொல்லுவாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி ஃபீடிங் கொடுத்து மெடி ப்ராப்பராக தாய் கோழியை வந்து அவங்க நல்ல விதமாக வளர்த்துறாங்களா, மெடிசன் கொடுத்து வளர்த்துறாங்களா, வேக்சினேஷன்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வளர்த்துறாங்களா, இதை எல்லாமே அவங்க வந்து பார்க்காம வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு கடைசியாக கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு இவங்களால அதுக்கப்புறம் அது அந்த இதை வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு டெவலப் பண்ண முடியாமல் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க.
ம். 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 டெவலப் பண்ணுறது. ம்.
ஏன்னா இப்போ இந்த கோழிங்கிறது ஒரு லைஃப் ஸ்டாக்.
ஆமாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நல்லா ஆரோக்கியமான ஒரு கண்டிஷனில் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய நோய் தாக்கம் வந்தால் கூட அது கா தப்பிச்சு வெளியே வரும்.
ஓகே.
இதே வந்து சிக்ஸ்லேயே வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தியான சிக்கா இல்லாமல் சரியான அதாவது சரியா வெயிட்டே போடாது.
ம்.
அது பார்த்தீங்கன்னா உடம்புலாம் அப்படியே எவ்வளோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாய் கோழிலேயே கம்ப்ளைண்ட் இருக்குன்னு அர்த்தம்.
எலும்பு தோலுமா இருக்கிற மாதிரி. ம்.
இப்போ நம்மளதுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இது வரைக்கும் கோழி எடுத்து. இன்னமும் நம்மளுக்கு வந்து கோழி குவாலிட்டி அந்த அளவுக்கு சிக்ஸ் எடுக்கிற பக்கம் ரெகுலர் ரெகுலர் கஸ்டமர் நம்ம கிட்ட வந்து ரெகுலராகவே எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்ஸ் ரெகுலராக எடுக்கிறாங்கனாவே அவங்களுக்கு கோழி கோழி நல்லா இருக்குதுன்னா நல்லா இருந்தால் மட்டும் தான் நம்ம ரெகுலராக எடுக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
ஒன் டைம் எடுத்துட்டு திருப்பி எடுக்கல அப்படின்னா நம்ம கிட்ட பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ நம்ம கிட்ட எடுக்கிறாங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து ஃபீடிங்கு மெடிசனு டெய்லியுமே மெடிசன் சப்ளிமெண்ட் போயிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரியே முட்டை ஸ்டோர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏசி கோல்ட் ரூமில் ஸ்டோர் பண்ணுவோம்.
ம்.
எல்லாமே நம்மளுக்கு ப்ராப்பராக இருக்கும்.
புரியுது.
ம்.
இப்போ நார்மலாக சும்மா சிம்பிளாக பண்ணுறவங்க, சின்ன சின்ன லெவலில் பண்ணுறவங்க, அவங்க முட்டையை என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலாக எடுத்து ஒரு பானையிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிருவாங்க, ரூம் டெம்பரேச்சரில்.
ம்.
அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வாரத்தில் ஒரு நாளோ பத்து நாளைக்கு ஒரு டைமோ முட்டை செட்டிங் போடுவாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா சிக்ஸ் வந்து இப்போ இந்த இந்த மாதிரி இப்போ வெயில் காலம்னு வச்சுக்கிங்கன்னா விட வெயில் காலத்தில் நார்மலாகவே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆமா. கரு ஃபார்ம்.
இன்குபேட்டரில் வைக்காமையே முட்டை வந்து உள்ள கரு கூட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அந்த முட்டையை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து இன்குபேட்டரில் வைப்பாங்க.
ம்.
எல்லா முட்டையும் இப்போ ஒன்னா ஒன்றாம் தேதி பொரிக்கிற முட்டையை வந்து ஒன்றாம் தேதி பொரிக்கிற முட்டையும் சரி, பத்தாம் தேதி பொரிக்கிற முட்டையும் சரி, எல்லாம் ஒரே இதில் வைப்பாங்க.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா பத்தாம் தேதி பொரிக்கிற முட்டை வந்து இருபத்தொரு நாள் கரெக்டாக பொரிச்சிடும்.
ம்.
ஆனால் அந்த ஒன்றாம் தேதி முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடியே பொரிச்சிடும்.
புரியுது.
இப்போ அந்த அஞ்சு நாள் வந்து அந்த சிக்ஸ் வந்து உள்ளே தான் இருக்கும், அந்த மிஷினுக்குள்ளேயோ இன்குபேட்டருக்குள்ளேயோ. அது ஏன்னா ஒட்டுக்காக தான் எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி ஆகணும்.
ம்.
ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ முன்னாடியே பொரிச்சிடும் ஒரு சில. அதுக்கு அது காரணம் என்னன்னா இந்த வெயில் காலத்தில் கரு முன்னாடியே கூடிடுச்சுன்னு அர்த்தம்.
அதுக்கு காரணம் சரியான சரியான இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணணும்.
அதுக்கான வந்து ஸ்டோரேஜ் வந்து கூலிங் ஒரே மாதிரியே கூலிங் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம வச்சு சடனாக எடுத்து ஒரே நாளே நம்ம செட்டிங் போட்டோம்னா கரு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் ஒட்டுக்கா.
ம். ம்.
அந்த என்னைக்கு நம்ம மிஷினில் லோடு பண்ணுறோமோ அன்னையிலிருந்து தான் நமக்கு வந்து அவுட்புட் கிடைக்க ஆரம்பிக்கும்.
வைக்கிறோமோ ஓகே. அதாவது ஈவனா வந்து அந்த டுவெண்ட்டி ஒன்த்துக்கு அன்னைக்கு எல்லாமே பொரிச்சிரும்.
இருபதுலேருந்து இருபத்தொன்னாம் தேதி நம்ம கரெக்டாக ஈவனாக பொரிச்சு எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சிக்காக இருக்கும்.
ம்.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறது சரியில்லாமல் குவாலிட்டி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி சிக்கு நல்லா இருக்கும், பாதி சிக்கு வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், வெயிட் லாஸாக இருக்கும்.
ம். ஓகே.
சிக்கு ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி கையில் தொட்டு நான் பிடிக்கும் போதே ஒரு மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப வத்தி போயிடும், உடம்பெல்லாம் வத்தி போயிடும்.
ம். புரியுது.
நீங்கள் அதை தூக்கி நீங்கள் ப்ரூடிங்கில் போட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்ட்டாலிட்டி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் நீங்கள் நூறு கோழி உடனே உள்ள விட்றீங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பது சிக்கு வந்து டேமேஜ் ஆயிரும் மொதல் ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே.
ம். அது இறந்துரும்.
ஆமாம், இறந்து. ஏன்னா அதுதான் உள்ளே இருந்து குடல் ஃபுல்லாக வத்தி போயிடும்.
ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி தண்ணி கொடுத்து தீவனம் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது குடல் ஃபுல்லாக உள்ள ஒன்றுமே இல்லாதனால அது அதுக்கப்புறம் எனர்ஜி ஆகி டெத் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம். மார்ட்டாலிட்டி தான் இன்க்ரீஸ் ஆகும். சரி.
இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொறுமை அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. பொறுமையை விட பார்த்தீங்கன்னா அவங்க சூஸ் பண்ணுற வெரைட்டி, அதான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அவங்க சூஸ் பண்ணுற அந்த கோழியோடைய கோழி எதுக்காக நம்ம வாங்கியிருக்காங்கிறத சூஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதை அதை முதல்ல அவங்க கண்டுபிடிக்கணும், நம்ம முட்டைக்காக கறிக்காங்கிறது. ரெண்டாவது வாங்குற இடம், இப்போ ஒரு இடத்துல வாங்குறாங்க அப்படின்னா அந்த வாங்குற இடத்துல அது அந்த பிரீடு தான் வாங்குறமாங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி அந்த வாங்குற சிக்ஸோடைய பேரண்ட் வந்து நல்ல குவாலிட்டியான சிக்கா பேரண்டான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஃபீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் வந்து கம்பெனி ஃபீடாக தான் கொடுக்கணும். நீங்கள் ஒரு தாய் கோழி உருவாக்கி கொண்டு வரீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்கும் அரிசியோ தவிடோ இந்த ரொம்ப லோ காஸ்ட் ஃபீடு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயே உங்களுக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஃபீடில் வந்து எந்த காரணத்துக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடை தீவனம், அதுவும் அந்தந்த ஏ அந்தந்த ஸ்டேஜுக்கான தீவனம் இருக்குது. அந்த தீவனத்தை வந்து நீங்கள் அதுக்கு அந்தந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டான டைமில் உங்களுக்கான இது கரெக்டாக ஒரு நாலரை மாதம் அஞ்சு மாதம் உங்களுக்கு கரெக்டான அவுட்புட் கிடைக்கும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப கையை கிடைக்கும். நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அதாவது பேக்ரவுண்ட் ரொம்ப கம்மி, பேக்ரவுண்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னா அது வரைக்கும் உங்களுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஒன்ஸ் முட்டை வந்துருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் முட்டையை மார்க்கெட்டிங் பண்ணி அதுலேருந்து வர இன்கமை வச்சு வச்சு நீங்கள் அப்புறம் ஃபீடு கொடுக்கறதுக்கு உங்களுக்கான இதாக போயிடும். ஆனால் வந்து மார்க்கெட்டிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணியே தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் என்ன என்னதான் இருந்தாலும், நீங்கள் எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உற்பத்தி பண்ணுறதோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறதோ இந்த கோழி வளர்த்துறதோ எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி பண்ணி பண்ணுற வரைக்கும் ஒரு கொண்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த விற்கிற ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து உங்கள் பக்கம் ஃபெயிலியர் அதிகமாக வரது காரணம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் டைரெக்டாக கஸ்டமரை ஃபாலோ சூஸ் பண்ணி அவங்கள அவங்ககிட்ட நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கான ப்ராஃபிட் ப்ராஃபிட்டுங்கிறது ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு டீலர் வந்து இரநூறுவாய்க்கு வாங்குறான் ஒரு கோழி அப்படின்னா, அதே கோழியை கொண்டு போய் அவன் கடைகளை கொடுக்கும்போது முந்நூறுவாய்க்கு கொடுப்பான். அதே கோழியை விற்கும் போது நானூறுவாய்க்கு விற்பாங்க. கடைக்காரன் விற்கும் போது நானூறுவாய்க்கு விற்பான். உங்ககிட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு கோழி வாங்கினா அது நூறு பர்சன்டாக விற்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா தப்பாங்க. அந்த வந்து நீங்க ஒரு மடங்கா நீங்க அந்த நானூறுவாய்க்கு விற்காம முந்நூறுவாயோ முந்நூற்றம்பது ரூபாயோ நீங்க டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கிட்ட நம்ம எப்படி ரீச் ஆகணுங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கு நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்கு. இல்லை ஃப்ளெக்ஸ் வைக்கிறது, உங்க ஏரியாவுக்கு இப்போ ஒரு ஏரியா உங்க உங்களுடைய லொக்கேஷன் வரைக்கும் நீங்க ஒரு நாலஞ்சு இடத்துல உங்க உங்க இடத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்க இடத்த பார்த்து பார்த்தே உங்க இடத்துக்கு வந்துடுவாங்க. ஒன்ஸ் உங்க இடத்துல வந்து நீங்க எப்ப கேட்டாலும் இருக்கிற இருக்கிற அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு ஸ்டாக் வச்சுக்கிட்டு ஒரு முட்டைக்குன்னு வந்தீங்கன்னா அவங்க முட்டை நீங்க நாளைக்கே வந்தாலும் உங்ககிட்ட ஸ்டாக் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க.
அடுத்து
நாளாக நாளாக உங்களுக்கு அப்படியே நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸும் குரோத் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேக்கப்லாம் ஸ்டாக் ரெடி பண்ணிட்டே வரணும். அதாவது கோழியோடைய கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை வேற ஏதாவது ப்ராடக்ட், இல்லை வேற நீங்கள் இந்த பொலட்ரி பிஸ்னஸ் இல்லாத வேற எதை நீங்கள் பண்ணாலும் இதே தான் கான்செப்ட். கஸ்டமர் வர வர ஸ்டாக் மட்டும் எப்பயுமே நீங்கள் இருந்துகிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த இடத்துல ஃபீல்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இந்த பொலட்ரி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல்டில் இருந்து கண்டிப்பாக ஃபாலோ கோழிங்களை வந்து கிட்ட நின்று பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அதை வந்து நீங்கள் ஒரு தரமான கோழியாக கொண்டு வர முடியும். அதில் இருந்து நீங்கள் முட்டையாவோ இல்லை கோழியாவோ நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். இதை அவங்க ஃபாலோ பண்ணாலே ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடலாம்.
கண்டிப்பாங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக தாய்க்கோழி வச்சு பண்ணுறது எல்லாமே ஒரு நாள் கோழி குஞ்சு தான் அதிகம். நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நாள் கோழி குஞ்சு. இல்லை ஒரு நாள் கோழி குஞ்சு வளர்த்த முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம ஒரு மாதம் கோழி குஞ்சா கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு நாள் கோழி குஞ்சு எடுக்கிறவங்க மினிமம் நூறு கோழி குஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மாதம் கோழி குஞ்சு எடுக்கிறவங்க மினிமம் இருபது கோழி குஞ்சு எடுத்துக்கலாம். டெலிவரி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம குவான்டிட்டி ஒரு ஐநூறு கோழி ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு டேரெக்டாக ஃபார்ம்லேயே வந்து கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
இல்லை அதுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் வசதி இருக்குது, இல்லைன்னா பேருந்து வசதி இருக்குது.
ம்.
இதில் ரெண்டுல எதுலையா ஒன்று நாங்கள் அனுப்பிச்சு விட்ருவோம்.
ம்.
இல்லை நம்ம வண்டி அந்த சைடு வருது, இப்போ நாகர்கோவில் வருது அப்படின்னா வர வழியில் நீங்கள் நான் வந்து ரூட்டு கொடுப்பேன். இந்த ரூட்டில் சிக்ஸ் வண்டி வருது அப்படிங்கிறத நான் வந்து பிஃபோராகவே ஸ்டேட்டஸ் வைப்பேன்.
ம்.
வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸோ இல்லை குரூப்லேயே ஆட் போடுவேன்.
ம்.
அதில் நீங்கள் பார்த்துட்டு அந்த லைனில் ஏதாவது ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வண்டியிலே கொடுத்துடலாம்.
சரிங்க. இப்போ இதோட விலை விலை விவரங்கள்லாம் எப்படிங்கண்ணா?
ரேட்டு பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு தான். மார்க்கெட்டில் ரொம்ப அப்போ இருக்கும், டவுன் இருக்கும். நம்ம அதை இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளைக்கு இந்த சேனல் இருக்கும். அதனால நம்ம ஃபிக்ஸடாக இப்போயே ரேட்டை சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ரேட்டுக்கு அந்த ரேட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நாளைக்கு ரேட்டு டவுன் ஆனாலும் டவுன் பண்ணி நம்ம பேச முடியாது, அதிகமானாலும் அதிகம் பண்ணி பேச முடியாது. ரேட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட்டு தான்.
சரிங்க, ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக. ஆ நன்றி, வணக்கம்.